சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வாழைப்படம் வெளியாகிருக்கு. அது வந்து மக்கள் மக்கள் இடையில வந்து ஒரு பெரிய வரவேற்பையும், என்னடா அந்த வாழைக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்களா மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பசங்கள்லேருந்து வீட்டில் இருக்கவங்க வரைக்கும் அந்த வாழைக்கு போகிற எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றது இந்த படத்து மூலியமாக தெரியுது.
ஆமாம்,
ஆனால் அந்த வாழையோட விலை எவ்வளோ, எங்கேருந்து வருது போகுது, நீங்கள் இந்த வியாபாரத்தில் எவ்வளோ நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லுங்கள்.
நான் வந்து எங்கள் அம்மா கடை இது.
ஆ.
இருபத்தி மூணு வருஷம் ஆகுது நான் கடைக்கு வந்து. இருபத்தி மூணு வருஷம் இருபத்தாறு வருஷம் ஆகுது.
ம்.
என் பொண்ணு நாலாவது அஞ்சாவது படிக்கும்போது.
ம்.
இப்போ ஒரு பொண்ணுக்கு இருபத்தெட்டு வயசாகுது, ஒரு பொண்ணுக்கு இருபத்தி ஆறு வயசாகுது.
ம்.
அப்போ நாங்கள் வரும்போது வாழைத்தாரெலாம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. நான் கடைக்கு வரும்போது எழுபது ரூபா அறுபது ரூபா ஒரு தாரோடைய விலை.
ம். ம்.
அப்புறம் இரநூறுபா ஆச்சு, இரநூத்தி ஐம்பது ரூபா ஆச்சு, முந்நூறுரூவா ஆச்சு. சீசனில் ஒரு நானூறுரூபா ஐநூறுரூபா அப்படி போடுவாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, அப்படியே இருக்க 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 நல்லா வியாபாரம் பண்ண ஒரு ஒருத்தர் திடீர்னு இறந்துட்டார்.
ம்.
அவர் பத்து வண்டியாக இருந்தாலும் மார்க்கெட்டில் இறக்குவார்.
ம்.
அவர் இல்லாத எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ எல்லா வியாபாரியும் இருக்கிறவங்க எல்லோரும் பணக்காரங்க தான். ஆனால் அவனுங்க தார் என்ன விலைக்கு வெட்டுறாங்களோ எங்களுக்கு தெரியாது.
ம்.
எங்களுக்கு கொடுக்குறது ஆறுநூறுபா எழுநூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுக்குற விலையை.
ம்.
நாங்கள் வரவங்க கிட்ட இது இன்றைக்கி எனக்கு வாழைப்பழம் நாலு ரூபா விலையாகுது, ஆனால் ஏழு ரூபாய் எனக்கு அசலாகுது.
ம்.
நான் நாலு ரூபாய்க்கு தான் வச்சுக்கிறேன். அப்புறம் வாங்க மாட்டுறாங்க, என்ன பண்ணுறது?
ம்.
அப்புறம் இப்படியே வாங்க மாட்டுறாங்க, விலை அதிகமாக இருக்குது. வீட்டில் இருந்தால் என் பொழப்பு என்ன ஆகுறது? நான் ரெண்டு பிள்ளைங்களை வச்சுருக்கேன், ரெண்டு பொண்ணு தான், ரெண்டு பொண்ணுங்க.
ம்.
எனக்கு என் புருஷன் இருக்கார், அவர் காது கேட்காது.
ம்.
நான் சம்பாதிக்கிறது அப்போ எங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ம்.
சும்மா மருமகன் எங்களை கேட்க முடியுமா? சரி வராது. அதனால் இருபத்தாறு எடுக்கிறத பத்து தாறு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். விலை அதிகமாக இருக்கிறதுனால ஆறுநூறுவா இன்றைக்கி வா வாழை கட்டைக்கும் பணம்.
ஒரு ஆ.
எடை அங்கே வந்து எடை கழிச்சு தான் வாங்குவாங்க. வாழை கட்டையை கழிச்சு எடை கிடையாது.
ஓகே.
வாழை கட்டையோட முப்பத்
ஒரு வாழைக்கட்டை எவ்வளோ எவ்வளோ ஒரு வாழை எத்தனை கிலோ இருக்கும்?
பதினஞ்சு கிலோ வரும், பதினாறு கிலோ வரும், இருபது கிலோ வரும், பதினெட்டு கிலோ வரும், பதிமூணு கிலோ வரும், பாஞ்சு கிலோ வரும்.
ஆ. ம்.
அந்த மாதிரி சை அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக பேசுகிறாங்க.
வாழை படம் பார்த்துட்டா?
நான் பார்க்கல. ஆமாம், எல்லோரும் பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, அது அவ்வளோ கஷ்டம் இருக்குது, அவ்வளோ ரொம்ப.
ஆ. ஏன்னா ஒரு லாரி எங்கேயோ இருக்குமா? ஆ, அந்த இதுவே அந்த வாழை எடுத்துரு.
ஆமாம், ஒரு கிலோமீட்ரு அரை கிலோமீட்ரு போய் தான் அந்த பொருளை ஏற்றணுமா.
இதெல்லாம் இம்ம நாளாக தெரியுமா இல்லை இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அப்போ இல்லை தெரியும், அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஓரளவுக்கு முன்னாடியே தெரியும்.
அவங்களுக்கெல்லாம் சரக்கு வாங்கி கொடுப்பாங்க, சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
அவங்கள சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இருந்தோம்னா நம்மளும் ஏதாவது கொஞ்சம் கையில் காசு கொடுக்கணும்.
ம். ஆ.
அவங்க தோட்டக்காரங்களும் கொடுப்பாங்க.
இங்கே இறக்குறவங்களுக்கு ஒரு கூலி கொடுக்கணுங்களா?
இங்கே இறக்குறவங்களுக்கு வேறு தனியாக கூலி. ஒரு வண்டி இறக்குனாங்கன்னா ஆயிரம், அது தனியாக.
அவங்க அங்கேருந்து வருவாங்களா இங்கே லோக்கல் ஆள் தான்?
இங்கே ஆளுங்க இருக்காங்க, பசங்க.
அவங்க அங்கே ஏற்றுறவங்க அவங்கள தான்.
ஆமாம், பசங்க வயசு பசங்க ஒன்றை மாதிரி பசங்க செத்த நேரத்தில் வந்து நானூறுரூவா ஐநூறுரூவா ஒரு லோடு இறக்குனா ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஆ.
நாலு பேர் அஞ்சு பேரை பிடிச்சிக்கோங்க, முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா பக்கு பக்குன்னு இறக்கி விட்ருவானுங்க.
ஆ. ம்.
அந்த மாதிரி
ஒரு லாரியில் எத்தனை தார் வரும்?
ஒரு ஒரு பெரிய ராலியாக வந்தால் அறநூறு அறநூற்றி ஐம்பது.
ஆ.
அதுக்கு நார்மலான தார் வந்து இதெல்லாம் வந்து இரநூத்தி நாற்பது.
டாடா ஏசி டெம்போ ட்ராவலெல்லாம்?
பெரிய தாராக இருந்தால் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது.
ஆ. ஆ.
பெரிய பெரிய தாரம் இருந்தால், சின்ன தாரம் இருந்தால் இரநூத்தி அறுபது, இரநூறு தார், இரநூத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி இருபது அப்படி தான் ஏற்றுவாங்க.
ம். இப்போ எங்கேருந்து வருது இந்த தாரெல்லாம்?
திருச்சி, தூத்துக்குடி, சங்கம் அதிகமாக ஒவ்வொரு ஊர்லேருந்தும் ஒவ்வொரு சீசனுக்கு தான்.
திருச்சி, தூத்துக்குடி. மோஸ்ட் ஆஃப் எங்கேருந்து அதிகமாக வரும்?
ஆடி மாதம்னா கடலூர், சித்த ஆமாம் திருச்சி, இதெல்லாம் கடலூர் வாழை தான்.
ஒரு வருஷம். ஓ, கடலூர்லேருந்து. கடலூர்லேருந்து வருமா? ஆ. ஆ. ஆ.
இதோட கடலூர் வாழை இந்த மாதத்தோட லாஸ்ட்டாக முடிஞ்சிடும். மூணு மாதம் வரும், அடுத்த மாதத்தோட முடிஞ்சிடும்.
ஆ
திருச்சி, தூத்துக்குடி, சங்கம், புதுக்கோட்டை, லால்குடி, ஆந்திரா ஆந்திரா அது என்னது இது இன்னமும் இன்னொரு ஊர் பேர் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆந்திரா. ஆ ஆ
அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஊர்லேருந்து வரும். திருச்சி, இது இதில் இருந்து வரும். ஆந்திரா தாண்டி இன்னொரு ஊர் சொல்லுவாங்க, அங்கேருந்து வரும். இதுதான் வர ஊர் வாழை.
சரி, உங்கள் பேர்?
என் பேர் சித்ரா.